வணக்கம். நீங்கள் மனச்சோர்வடைந்திருந்தால் கடந்த காலத்தில் வாழ்கிறீர்கள். கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தில் வாழ்கிறீர்கள். நிம்மதியாக இருந்தால் நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்கள். உங்கள் மனம் ஒரு சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை நேர்மறையான எண்ணங்களால் நிரப்பினால் உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். மகிழ்ச்சி என்பது உங்களிடம் உள்ளதையோ அல்லது நீங்கள் யார் என்பதையோ சார்ந்ததில்லை. இது நீங்கள் நினைப்பதை மட்டுமே சார்ந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திப்பீர்கள். ஆனால் உங்களை ஒருபோதும் தோற்கடிக்க வேண்டாம். உங்கள் முகத்தை எப்போதும் சூரிய ஒளியை நோக்கி வைத்திருங்கள். நிழல்கள் உங்கள் பின்னால் விழும். வெற்றி என்பது இறுதியானது அல்ல. தோல்வி என்பது மரணமும் அல்ல. தொடரும் துணிவுதான் முக்கியம். வெற்றி என்பது நீங்கள் விரும்புவதை பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீங்கள் பெறுவதை விரும்புவது. வாழ்க்கை என்பது சைக்கிள் ஓட்டுவது போன்றது. உங்கள் சமநிலையை பராமரிக்க நீங்கள் தொடர்ந்து முன்னேற வேண்டும். கடந்த காலத்தில் வாழாதே. எதிர்காலத்தை பற்றி கனவு காணாதே. தற்போதைய தருணத்தில் மனதை ஒருமுகப்படுத்து. உங்களால் கட்டுப்படுத்த முடியாததை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒன்றுக்கு உங்கள் ஆற்றலை மாற்றவும். உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் நேசிக்கவும் முன்னேற்றவும் மற்றும் பறக்கவும் விரும்பினால் உங்களை நீங்கள் எடை போடுவதை விட்டுவிட வேண்டும். உங்கள் வசதியான சூழலை விட்டு வெளியேறிய பிறகுதான் நீங்கள் மாறவும் வளரவும் மாற்றவும் தொடங்குவீர்கள். உங்கள் கடினமான நேரங்கள் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த தருணங்களுக்கு வழிவகுக்கும்.